ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஹெல்ப் கேட்டு தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நான் யூடியூப் நம்பி தான் ரெண்டு குழந்தையும் இப்போ வளர்த்துட்ருக்கேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டெய்லி என்னால் முடிஞ்ச முயற்சி நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ரெண்டு மாதமாக வந்து எனக்கு சேலரி வராது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல. ஆனால் பேக்ரவுண்ட் ஒர்க் வந்து எனக்கு கண்டினியூவாக கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக என்னால் ரெண்ட்டு எல்லாமே பார்த்துட்டு குழந்தைய பார்க்க முடியும். இது கொஞ்ச நாளைக்கு தான் நான் இந்த ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்ருப்பேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. இப்போ என்ன பிரச்சனைனா, என் மொபைலில் என்னுடைய ப்ரூஃப் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் கடன் வாங்கியிருக்காங்க. அது என்னால் அடைக்க முடியல. அவ்வளோலாம் சம்பாதிக்க முடியாது. யூடியூப்பில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டால் கூட ஒரு மாதத்தில் ஓகேங்களா நூறு டாலரை ரீச் பண்ணால் தான் சேலரி எடுக்க முடியும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கரெக்டாக எழுபது டாலரில் நின்று போச்சு. இன்னும் அஞ்சே அஞ்சு நாள் தான் இருக்குது. அந்த அஞ்சு நாளில் முப்பது டாலர் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டாலரோட விலை எண்பத்தி நாலு ரூபா. முப்பது டாலர் வந்தால் மட்டும்தான் நெக்ஸ்ட் மந்த் வந்து சேலரி கிரெடிட் ஆகும். அதுவும் இருபத்தி அஞ்சாந்தேதிக்கு மேலே தான் எனக்கு கிரெடிட் ஆகும். இதுக்கிடையில் கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டார் தான், நானும் அவனை விட்டுட்டு வந்துட்டேன் தான். ஆனால் என் ஃபோனில் வாங்கி வச்சுருக்க கடன் இருக்குது பாருங்கள், அது சத்தியமாக என்னால் அடைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு பிள்ளைங்களும் அப்படி காலைலேருந்து நைட்டு வரைக்கும் இவங்க பேசுகிறது போகிறது அதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு ரொம்ப அப்படியே என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கர மன உளைச்சல் ஆகிடுது. இப்போ எதுக்கு நான் வீடியோ கேட்குறேன்னா, இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா, யூடியூப் நிறைய பேர் வச்சுருக்காங்க ஓகேங்களா. அவங்களுக்கு வந்து மானிட்டேஷன் எல்லாருக்குமேலாம் பண்ண தெரியாது. ஆனால் எனக்கு அந்த ப்ராசஸ் தெரியும். அதை நான் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக கற்றுக்கிட்டேன். ஒரே நாள்லலாம் அதை கற்றுக்க முடியாது. என்கிட்ட இப்போ இங்கே வந்து இந்த நாற்பது நாள் இருக்கும் நான் தனியாக வந்து. இந்த நாற்பது நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எழுந்துடுறப்பட்டு இந்த நாற்பது நாளில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பேருக்கு மானிட்டேஷன் வாங்கி கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஐநூறுரூபா தான் வாங்கியிருக்கேன், அதுக்கு மேலே நான் வாங்கலை. ஃபுல் ப்ராசஸ் பண்ணி கொடுத்தா ஆயிரரூபா வாங்கிக்கிறேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு அஞ்சு பேர் கிடச்சா கூட ஃபைவ் தௌசண்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்சாலும் ஷேர் பண்ணிங்கன்னா, இல்லை உங்களுக்கு யூடியூப் வச்சுருக்கவங்க தெரிஞ்சாங்கன்னா, என்னோடய மொபைல் நம்பர் கொடுக்க கொஞ்சம் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேட் கால்ஸ் வருது, நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதனால் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து போடலை. ஒரு வேளை ஃபோன் நம்பர் போட்டால் நிறைய பேர் எனக்கு கிடைப்பாங்க தான். நான் வந்து கொஞ்சம் பாதுகாப்பான வழியில் என்னை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். என்னோடய யூடியூப் சேனல் வியூ சேனல் பார்த்தீங்கன்னா அங்கே லிங்க்கில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இருக்கும். அதில் போய் உங்களோட யூடியூப் சேனல் லிங்க் காமிச்சு எனக்கு மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும், இல்லை எனக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சு, இல்லை கூகுள் ஆட்சென்ஸில் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு வீடியோ போட்டு யூடியூப்பில் பணம் எடுக்கிறதுக்கான பின்னாடி இருக்கக்கூடிய வேலையை நான் பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப கம்மியான காசுக்கு தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டே எடுத்துட்டாங்க. ஸோ எனக்காக வீடியோலாம் பேசி கூட போட்டிருக்காங்க நிறைய பேர். அதுவுமே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ நான் கண்ணு கலங்கி நிற்கிற இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட மட்டும்தான் உதவி கேட்க முடியும். எத்தனையோ பேருக்கு ஆதரவு கொடுத்து வரீங்க, ஆனால் என்னை பார்த்தா ஏன் உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியல. என்னுடைய எல்லா விஷயத்தையும் நான் உண்மையாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏதாவது நான் பொய்யா சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஒவ்வொன்றுமே உண்மையாக சொல்கிறேன். அதனால தான் பிடிக்கலையா என்ன தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை பொய்யா நடித்து ஒருவேளை பொய்யா இருந்தால் ரசிப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஏதோ சரி மக்கள் வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருந்தால் ரசிக்கிறாங்கன்னு சொல்லி மேக்கப் பண்ணி வீடியோ போட்டேன். அது பின்னாடி போய் இந்த பொண்ணு தப்பான பொண்ணு தப்பான பொண்ணு தப்பான பொண்ணாக இருந்தால் நான் ஏன் இப்படி வீடியோ உட்காந்து பேசிகிட்டு இருக்கணும் யோசிச்சு பாருங்க. கண்ணு மிக்கிற நேரத்தில் பணம் சம்பாரிச்சிட்டு போயிடலாம். அந்த மாதிரிலாம் வந்து சத்தியமாக எனக்கு துளி கூட என்ன போகாது ஃப்ரெண்ட்ஸ். நான் வளர்ந்த வளர்ப்பு அக்கா புருஷன்கிட்ட போயிட்டேன் அப்படின்றதுக்காக நான் கெட்டவளாக ஆகிட மாட்டேன். அதுக்கு போனதுக்கான ரீசனும் என்ன, என் மேலே தப்பு இருந்தாலும் குடும்பமும் அக்காவும் வீட்டுக்காரரும் எல்லாருமே காரணன்றதை நான் தெளிவாக வீடியோ பதிவில் சொல்லியிருப்பேன். அதுக்காக நம்ம வந்து வாழ்க்கையை வந்து தொலைச்சிக்க மாட்டோம். ரெண்டு குழந்தைங்களையும் பார்க்குறீங்களே, எவ்வளோ குட்டி குட்டி குழந்தைங்க. இதுங்களை பார்க்கும்போது எனக்கு எப்படியாவது ஒரு வழியில் பணம் சம்பாதிக்கணுன்ற வெறி வருமே தவிர என் வாழ்க்கை கேவலமாக மாற்றிக்கணும்னு வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வழியில் நான் போகணும். எனக்கு கடவுள் கொடுத்த ஒரே கிஃப்ட் என்னோடய படிப்பு ஃப்ரெண்ட்ஸ். அந்த படிப்பால் தான் இந்த யூடியூப்பில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் வேலையை நான் கற்றுக்கிட்டேனே. நானாக படித்து தான் மானிட்டேஷன் பாலிசினா என்ன, அதை எப்படி பண்ணணும், அதை எப்படி நுணுக்கமாக பண்ணணும், என்னென்ன ப்ரூஃப்லாம் கொடுத்தா ஓகே ஆகும், எத்தனை நாளுக்குள்ளே ஓகே ஆகும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமைஞ்சிடாது. வேறு ப்ராசஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று தான். நிறைய சேனலில் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்க தான். நானுமே டெக் சேனல் ஆரம்பித்தேன் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறதுக்கு. இருந்தாலும் அதை பார்த்து எல்லாராலையும் பண்ணிட முடியாது, நிறைய பேருக்கு பண்ண தெரியாது. அப்படியே சேனலை வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு தயவு செஞ்சு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் அவங்க எனக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியும் இதே நிலமை எனக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நிறைய பேர் வந்து சூப்பர் thanks பண்ணி தான் என்னை சேலரி எடுக்க வச்சிங்க. எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா சூப்பர் தேங்க்ஸை ஆஃப் பண்ணிட்டேன் நடுவில். ஏன்னா அது நீ என்ன பிச்சை எடுக்கிறியா அப்படிலாம் கேட்டு என்னை வந்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நம்ம வந்து இப்படிலாம் நம்மளோட இதை வந்து கெஞ்சக்கூடாது, போகக்கூடாது. யாருக்காக இருந்தாலும் எவ்வளோ கீழ் நிலைமைக்கு நான் வந்தாலும் எனக்கு அது ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மனசில். நம்ம வந்து பிச்சை எடுத்து கெஞ்சி எதுவுமே பண்ணக்கூடாது, நம்ம திறமை மூலயமா நம்ம வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பொண்ணு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு வரேன் நான். ஆனால் இந்த ரெண்டு நாளாக எனக்கு சாப்பிடவும் முடியல, தூங்கவும் முடியல. அவ்வளோ லோன் என் ஃபோனில் இருக்குங்களா, அது எப்படி அடைக்கிறது? அவங்களாம் கால் பண்ணி ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்களா, அது வந்து திரும்ப திரும்ப வருது. இப்போ வந்து சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ரெண்ட்டு கட்டவும் கஷ்டமாக இருக்குது இந்த சூழ்நிலை. ஏன்னா வேலை நிறைய கிடச்சிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ இந்த ஒரு ஃபார்ட்டி டேஸ் நான் எப்படியோ சமாளிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கையில் கொஞ்சம் பேக்கப்புக்கு காசு இருக்குது. அது போக நான் முன்னாடி எழுதி பார்த்தேன் எவ்வளோ செலவாகுது, என்ன இப்போ நமக்கு எவ்வளோ தேவைப்படும், இந்த கடனை எப்படி அடைக்கிறது அப்படி சொல்லிட்டு. இப்போ இது என்னோடய ப்ரூஃபில் வாங்கினதால தான் நான் அடைக்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரோட ப்ரூஃப்லேயோ இல்லை அக்காவோட ப்ரூஃப்லேயோ வாங்கியிருந்தா எனக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனு கிளியராக எழுதி கொடுத்துட்டேன். அதனால் யாராலையுமே என்கிட்ட வந்து எதுவுமே கேட்க முடியாது, போக முடியாது. இது என்னோடய பேன் கார்டை போட்டு வாங்கிட்டாங்க. அதனால் அதிலேருந்து அந்த ஆப்லேருந்து எனக்கு கால் பண்ணி ரொம்ப மிரட்டுறாங்க, ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதனாலே எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, இது என்னடா இது எப்பட்றா முடிக்கிறது அப்படின்ற மைண்ட் செட் போயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட்றணும் இல்லை பிள்ளைங்களை பார்க்கணும், அது வந்து எனக்கு செகண்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இதை அடைச்சி முடிக்கணுன்ற மைண்ட் செட் வந்துச்சு. இதுக்கு இருக்கிற வழி இப்போ வேலைக்கு கண்டிப்பாக பசங்களை விட்டுட்டு போக முடியல. அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக போக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதே இப்படியே உட்காந்துட்டு இருக்க மாட்டேன். வளர்கிற வரைக்கும் நான் இந்த யூடியூப்பு பின்னாடி இருக்கிற வேலையை செஞ்சு ஏதோ பண்ணிக்குவேன். ஏன்னா சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெக் சேனலில் இந்தந்த விஷயத்துக்கு இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டுன்னு ஈஸியாக சம்பாதிக்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி வந்து வாங்க முடியல என்னால். அதே வேலையை தான் செய்கிறேன், ஒரு பர்சன்டேஜ் காசு தான். அவங்க பத்து பர்சன்டேஜ் வாங்கினா நான் ஒரு பர்சன்டேஜ் தான் வாங்கிக்கிறேன். ஏன்னா எனக்கும் வந்து மனசாட்சி ஒன்று இருக்குது. அந்த அந்த வேலை இவ்வளோ தான், அதுக்கு இவ்வளோ கம்மியாக யூடியூப் மொத்த யூடியூப்ஸ்லேயுமே நான் மட்டும்தான் இவ்வளோ கம்மியாக பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக என்னை நம்பி நீங்கள் பண்ணிக்கலாம் அந்த வேலையை. நான் வேலை செய்கிறேன், அது காசு கொடுங்கன்னு கேட்குறேன், வேறு எதுவுமே நான் கேட்கல உங்ககிட்ட, சரிங்களா? பசங்களை வந்து பார்த்துக்கணும். இந்த மொபைலில் இருக்க லோனை நான் மெயினாக அடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை அடைச்சாதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு அப்போ தான் பண்ண முடியும். நான் புதுசாக வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முடிவெடுத்திருக்கேன். அதுலேயும் என்னால் இறங்கி போக முடியல. காரணம் என்னென்னா இவ்வளோ பிரச்சனை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம திரும்பி போகிறது அப்படி இருக்குது. இப்போ நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவனை நம்பி வந்து ரெண்டு குழந்தையும் பெற்றுக்கிட்டு இன்றைக்கி ரோட்டில் நின்ன நிலைமைக்கு என்ன எனக்கு ஆயிடுச்சு. என் சொந்த பந்தம் சேர்த்துக்கல, அம்மா அப்பா கூட ஆதரவு கொடுக்கல பாருங்க. எனக்கு அதுதான் ரொம்ப வலிச்சிச்சு. அப்பா அம்மா இப்போ வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நடுவில் நிறைய வாட்டி ஃபோன் பண்ணேன், ப்ளீஸ் என் குழந்தைய பார்த்துக்கோங்க, நான் இட்டுட்டு வந்து விட்டுறேன். எட்டு மணி நேரம் ஆகும் எங்கள் அம்மா இருக்கிற இடத்துக்கு நான் இங்கேருந்து போகிறதுக்கு, இட்டுட்டு வந்து விடுறேன், தம்பியை மட்டும் பார்த்துக்கோங்க, பாப்பாவாவது நான் கூட வச்சுக்கிட்டு எதனா ஒரு வேலைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா, காலையில் போயிட்டு நைட் ஆனால் அது இப்போ இந்த ஹாஸ்டலில் இருக்கவங்களாம் சப்போர்ட் கொடுப்பாங்க, எனக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு கெஞ்சுற ஃப்ரெண்ட்ஸ். கல்லு நெஞ்ச மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு அது ரொம்ப வலிக்குது தெரியுமா உண்மையாலுமே. ஏன் ஒரு கலங்கி போய் பிள்ளைங்க நின்றுடுச்சு, தப்பு பண்ணிடுச்சு, ஆதரித்து ஒரு வழி காட்டலாம்ல. எவ்வளோ குட்டி குழந்தைங்க வச்சுருக்கேன், சம்பாரிச்சிட்டு அந்த குழந்தைங்கள கையில் எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? வீட்டோட இப்போ பார்ட் டைம் ஜாப் ஏதாவது எடுத்து செய்யணும்னா கூட நான் கொரியர் ஆஃபீஸில் போய் கொரியர் போட்டுட்டு வரணும். கப் சாம்பிராணி வீடியோ போட்டிருப்பேன் எஸ்எஸ் மார்ட்லேருந்து, அதை எடுத்து நான் தாராளமாக செய்யலாம் தெரியுமா. இங்கே இருக்க கடைங்கள்லாம் நான் போய் கொடுத்துட்டு வரலாம், விற்கலாம். ஆனால் அதுக்கு கூட எனக்கு வழி இல்லை. என்னென்னா நான் போய் இப்போ கொரியரோ ஏதோ ஒன்று போடணுன்னா தம்பி தூக்கிட்டே போய் தூக்கிட்டே என்னால் உண்மையாக வர முடியல ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர வாளாக இருக்கான். சா ஒரு சின்ன வேலை கூட உண்மையாக அவனை வச்சு செய்ய முடியல. இந்த வீடியோவில் எவ்வளோ வாய்ஸ் அவன் வந்து கேட்குது பாருங்களேன். நான் கட் பண்ணி கட் பண்ணி போய் தூக்கி தூக்கி வச்சுட்டு வந்து இந்த பத்து நிமிஷம் பேசுகிறதுக்கே என்னால் முடியல. முடியலன்னு நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, ட்ரை பண்ணோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது உங்கள்கிட்ட ஒரு ஆதரவாக கேட்குறேன். வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா, இப்போ ஒரு நூறு பேருக்கு போகுதுன்னா அதில் ரெண்டு பேராவது கண்டிப்பாக அந்த மானிட்டேஷன் ப்ராசஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. யூடியூப் மொத்தம் எல்லாம் சம்மந்தப்பட்ட டவுட்ஸுமே சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு வியூஸ் போடணுமா, சப்ஸ்கிரைபர் வரணுமா, எல்லாமே தெரியும். என் சேனலுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நான் பண்ணாமல் உட்காந்துட்ருக்கேன். ஆனால் அது ஒர்க்காக செய்யும் போது எனக்கு மணி கிடைக்குதுன்னும் போது நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து செய்வேன், சரிங்களா? அந்த மாதிரி இனிஷியலாக லாகின் பண்ணுறதுக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுறவங்க நூறுரூபா பே பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் லாகின் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பேன். நிறைய பேர் எல்லாமே கற்றுக்குறீங்க, பணம் எதுவுமே பே பண்ண மாட்டீங்க, ஏமாற்றிட்டு போயிடுறீங்க. அது எவ்வளோ வலிக்குது தெரியுங்களா? மூணு மணி நேரம் உட்காந்து வேலை செய்கிறேன், ஒரு ரூபா கூட நீங்கள் பே பண்ணாமல் போயிடுறீங்க. அதுவுமே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. நிறைய செட்டிங்லாம் என்கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க, வாங்கிக்கிட்டு நல்லா ரன் பண்ணுறாங்க. இது டவுட்டு, அது டவுட்டு, இது டவுட்டுன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு ஐம்பது ரூபாவாவது பே பண்ணிவிட்டு போகலாம்ல. நேரம் எடுத்து தானே நான் சொல்லிக் கொடுக்குறேன் அந்த வேலையை. ஃப்ரீயாக நம்ம சேனலை சொல்லிக் கொடுத்தா அதை வாட்ச் பண்ணணும், கவனிக்கணும், புரிஞ்சுக்கணும். நான் அப்படி சொல்லிக் கொடுக்குறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன் ஷேரிங் அப்படின்னா உங்கள் மொபைலில் இங்கேருந்தே நான் சொல்லிக் கொடுப்பேன், சரிங்களா? உங்கள் ஃபோனில் என்னென்ன பண்ணுறீங்களோ அது எனக்கு தெரியும். அந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணி என் ஃபோன்லேருந்து இதை டச் பண்ணுங்கள், அதை டச் பண்ணுங்கன்னு உங்களுக்கு புரிகிற அளவுக்கு உங்கள் மைண்ட் செட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அது பே பண்ணலாம், அதுவும் பே பண்ணுறதில்ல, அப்படியே போயிடுறாங்க. அதனால இப்போ நான் எடுத்திருக்க முடிவு, உங்களுக்கு டவுட்டு கேட்டு நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா லாகின் பண்ணுறதுக்கே என் கூட வந்து கான்டாக்ட் பண்ணி ஸ்க்ரீன் ஷேரிங்லாம் சொல்லி தரும்போதே ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணால் தான் நான் பண்ணி கொடுப்பேன். இது எல்லாமே என் க என் மொபைலில் இருக்க கடன் அடைக்கணும், என் பிள்ளைங்களை பார்த்துக்கணும், நான் ரெண்ட்டை பார்க்கணும், வீட்டு மளிகை சாமான் நிறையா பிரச்சனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாதாரண கிடையாது தனியாக ரெண்டு பசங்களை வளர்க்குறது, அதுவும் சின்ன பிள்ளைங்க. யோசிச்சு பாருங்கள். முடிஞ்ச அளவு உதவி பண்ணுங்கள். உதவி கேட்டு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? நன்றி நண்பர்களே.